இந்த நாமாமிர்தம் என்பது எவ்வளவு எளியது. அவரவர்கள் வீட்டிலே உட்கார்ந்த இடத்திலே என்ன வேலை செய்து கொண்டிருந்தால் நம்மால் அதை சொல்ல முடிகிறது. ஒரு மார்க்கெட் பிளேஸுக்கு, சந்தைக்கு போனாலும் அத்தனை சத்தங்களுக்கு இடையேயும் நாம் நாமத்தை சொல்லிய வண்ணமே காரியங்கள் செய்யலாம், பொருட்களை வாங்கலாம். ஏகாந்தத்திலும் சரி, கூட்டங்களிலும் சரி, நம்மால் நாமத்தை சொல்ல முடியும். இந்த நாமம் என்ன செய்யும்? இந்த நாமம் நாமே அல்லவா? நாம் ஒருவரை கூப்பிட்டோமானால் அருகில் இருந்தாலும் இதோ இருக்கிறேன் என்பார். தள்ளி இருந்தால் போனில் கூப்பிடுவோம், அவருடன் பதில் சொல்வார். அப்படி இருக்க நாம் பகவானுடைய நாமத்தை சொல்லி சொல்லி அவரை கூப்பிட்டுக் கொண்டே இருந்தோமானால் அவர் நம்மோடு இருக்க மாட்டாரா? இதை பகவான் அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருந்தார். ராமா என்று சொல்லிவிட்டீர்களானால் ராமன் உங்களுடன் உடன்